இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் ஸ்பெஷலான Plum கேக் தான் செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு ஓவனெல்லாம் தேவையில்லை, குக்கர் இருந்தாலே போதும். சாஃப்டான பஞ்சு போல் Plum கேக் நீங்களும் செய்யணும்னா நான் சொல்லியிருக்கிற அளவுகளோட செய்யுங்க. உங்களுக்கும் பெர்ஃபெக்டான Plum கேக் கிடைக்கும். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிட முடியும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
Hi friends, welcome to my channel Ooty Food Court. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
Plum கேக் செய்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி ஆரஞ்சு ஜூஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் புளிப்பே இல்லாத ஆரஞ்சு வாங்கிட்டு வந்து அதுலேருந்து நான் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கடைகளில் கூட ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கிக்கலாம். முக்கால் கப் இருக்கணும். அதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். புளிப்பு இல்லாத பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ட்ரை கிரேப்ஸ் கட் பண்ணிவிட்டு கால் கப் எடுத்துக்கோங்க. அது இந்த ஜூஸில் சேர்த்துடலாம். முந்திரி கால் கப் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதையும் இந்த ஜூஸில் சேர்த்துடலாம். பாதாமும் அதே மாதிரி கால் கப் மெஷர் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதே போல் பிஸ்தாவையும் கால் கப் மெஷர் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நட்ஸ் எல்லாம் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாலே போதும். அதெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தான். கருப்பு கலர் திராட்சை கால் கப் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். கால் கப் டூட்டி ஃப்ரூட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். பத்து ரூபா பேக்கெட் செரி நான் மூணு பேக்கெட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்க நட்ஸ் எல்லாம் நல்லா ஊறி சாஃப்ட் ஆகணும். நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. நான் அஞ்சு மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த நட்ஸ் எல்லாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு ஊறினா போதும். இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் கேக் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம அடியில் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க ஈவனாக. ரெண்டு தடவை இந்த உப்பை வச்சு நான் கேக் செஞ்சுருக்கேன். அதனால தான் இந்த உப்புடைய நிறம் மாறி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த உப்பை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மூணு தடவை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை குக்கருக்குள்ளே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தட்டை கூட கமுத்தி போட்டு வச்சுருங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தீயை நல்லாவே குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு இந்த குக்கரை நம்ம அடுப்பு மேலே வச்சிடலாம். குக்கரோட மூடியில் கேஸ்கெட் விசில் போடாமல் பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம்.
உங்ககிட்ட கேக் டின் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். நம்ம எந்த பாத்திரத்தில் கேக் செய்ய போகிறோமோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பாத்திரம் முழுசாக படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. நம்ம அடியில் மட்டும் எண்ணெயை அப்ளை பண்ணக்கூடாது, பாத்திரத்தோடைய ஓரங்களெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். உங்ககிட்ட பட்டர் சீட் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மைதாவை கொஞ்சமாக சேர்த்துட்டு பாத்திரத்தில் எல்லா பக்கமும் படுற மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுருங்க. பட்டர் சீட் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டுருங்க. இப்போது நமக்கு கேக் டின் ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் சர்க்கரையை சேர்த்துருங்க. சர்க்கரை கூட சின்ன துண்டு பட்டை சேர்த்துருங்க. சின்ன துண்டு ஜாதிக்காவையும் இந்த சர்க்கரை கூட சேர்த்துருங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்தக்கூடாது. ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் எவ்வளோ அளவுகள் சொல்லியிருக்கனோ அதே மாதிரி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்தக்கூடாது. மூணு கிராம்பையும் சேர்த்துட்டு ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச சர்க்கரையை ஒரு பேனில் சேர்த்துருங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம சர்க்கரையை கிளறி விடணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு தேன் கலர் வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கணும். குறைச்சி வச்சுட்டு இன்னுமே கூட கொஞ்சம் கலர் மாறணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இதில் ஒரு அரை கப் சூடான தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்தும் போது அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. சர்க்கரையும் தண்ணி கொதித்து மேலே வரும். தண்ணி அதிகமாக சேர்த்திராமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இப்போது இந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஜூஸில் ஊற வச்சுருக்க நட்ஸை இதோடு சேர்த்துருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த நட்ஸ் எல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த நட்ஸ் எல்லாம் வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது. இப்போது நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு ஒன்றரை கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க.
மைதா மாவு கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சர்க்கரையை அரைச்சிட்டு அரை கப் சர்க்கரையை அளந்து எடுத்துக்கோங்க. மைதா மாவு எடுத்த கப்பில் தான் நான் சர்க்கரையும் அளந்து எடுத்திருக்கேன். சர்க்கரை கூட ரெண்டு முட்டையும் சேர்த்துருங்க. சர்க்கரையும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. அதே மாதிரி சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருக்கணும். இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப் சேர்த்துக்கோங்க. ஒன் பை த்ரீ கப் வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம்ல மாவு, அதோடு சேர்த்துருங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. எப்பவுமே கேக் மாவு ரெடி பண்ணும்போது நம்ம ஒரே பக்கமாக தான் கிளறணும், மாற்றி மாற்றி கிளறக்கூடாது. கேக் மேலே பொங்கி வராது. ரெடி பண்ணி வச்சுருக்க நட்ஸை இந்த மாவோட சேர்த்துருங்க. சூடாக இருக்கும்போது நட்ஸை சேர்க்கக்கூடாது, ஆற வச்சு தான் சேர்க்கணும். ஒரே டைரக்ஷனில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மாவை டின்னில் ஊற்றும் போது மடிப்பு மடிப்பாக ரிப்பன் மாதிரி விழணும். மாவு கெட்டியாக இருக்குது, நான் கொஞ்சமாக பால் சேர்த்திக்கிறேன். அதிகமாக சேர்த்திடக்கூடாது. நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுடலாம். மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவை கேக் டின்னில் சேர்த்துடலாம். மாவு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி டேப் பண்ணி விடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும்.
இந்த மாதிரி நான் நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாமே இந்த மாவு மேலே சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அதே போல் கொஞ்சமாக செரியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது மேலே சேர்த்துடலாம். கேக் பேட்டர் ரெடியாக இருக்குது. இதை நம்ம குக்கரில் வச்சிடலாம். வைக்கும் போது பார்த்து வைக்கணும், குக்கர் ரொம்ப சூடாக இருக்கும். குக்கரில் கேஸ்கெட் விசில் போடாமல் மூடி வச்சுருங்க. ஃப்ளேமையும் நம்ம அதிகமாக வச்சிடக்கூடாது, குறைவாகவே தான் வச்சுக்கணும். அதே மாதிரி அடிக்கடி திறந்தும் பார்க்கக்கூடாது, கேக் உள்ளே போயிடும். நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு கத்தி இல்லைன்னா டூத் பிக் வச்சு குத்தி பாருங்கள். மாவு ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி மாவு இருந்ததுன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ கேக் வெந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணிடலாம். நம்ம குத்தி பார்க்கும்போது அடியில் வரைக்கும் நம்ம குத்தி பார்க்கணும். அப்போ தான் கேக் வெந்திருக்கான்னு நமக்கு தெரியும். கேக் ரொம்ப நல்லா வெந்திருக்கு. இந்த கம்பியில் மாவு ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கேக் டின்னை வெளியே எடுத்துடலாம். எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும், ரொம்பவே சூடாக இருக்கும். இப்போ இந்த கேக்கை நல்லா நம்ம ஆற விடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் இந்த பாத்திரத்துலேருந்து நம்ம வெளியே எடுக்கணும். நீங்கள் உடனே கேக்கை வெளியே எடுத்தீங்கன்னா கேக் பாத்திரத்துலேயே ஒட்டிக்கும். இப்போது இந்த கேக் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணலாம். இப்போ இந்த கேக் நல்லா ஆறிடுச்சு. நம்ம கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு இந்த கேக் டின்னை மேலே கமுத்தி விட்டுடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு பாத்திரத்தை மட்டும் மேலே எடுங்க. நீங்கள் கேக் டின்னில் பட்டர் ஷீட் போடாமல் மைதா மாவு போட்டு செஞ்சுருக்கீங்கன்னா கேக்கை ஒரு கத்தி வச்சு ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியே எடுங்க. இப்போ நம்ம கேக்கை கட் பண்ணிடலாம். கட் பண்ணும் போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது இந்த கேக்கு. நான் சொன்ன அதே அளவுகளோடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டான கேக் கிடைக்கும். கையில் எடுக்கும் போதே இந்த கேக் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.